சிறப்புமிக்க இன்றைய நிகழ்வில் Q N Q health care C E O doctor Kathirvel அவர்களையும் Q N Q health care C S O திரு முருகராயா அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஒரு ஹோட்டலில் நம்ம சாப்பிட போகிறோம் அல்லது ஒரு துணி எடுக்கிறோம், அதில் எல்லாமே ஒருவேளை தரம் இல்லை அப்படின்னா நமக்கு ஒரு கோவம் வரும் இல்லையா? ஒரு தோசை சாப்பிடும்போது புளிப்பாக இருக்குன்னா, ஏங்க நூறுரூவா காசு கொடுக்குறேன் ஒரு தோசை சாப்பிட்றேன் புளிப்பாக இருக்குது மாவு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேள்வி கேட்போம். இல்லை துணி கிழிஞ்சிருந்தது அப்படின்னா கிழிஞ்ச துணியை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறீங்க அப்படின்னு. இப்படி கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற அளவு தரத்தை வந்து நம்ம பார்த்துட முடியும் இந்த பொருட்கள் எல்லாம். பட் மருந்தில் வந்து அந்த மாதிரி இல்லை. ஒரு நூற்றி முப்பது ரூபா கொடுத்து வயிறு புண்ணு ஆற்றுவதற்காக வந்து ஒரு மருந்து கடையில் மருந்து வாங்கினேன். அந்த மருந்து வேலை செய்யலை. அதே வயிறு புண்ணுக்காக ஒரு முப்பத்தி ஆறு ரூபா கொடுத்து ஒரு பதினஞ்சு மாத்திரை வாங்கினேன். இது நடந்தது ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த மருந்து வந்து வேலை செஞ்சுது, வயிறு புண்ணு வலி குறைஞ்சிது. இப்போ இது ரெண்டில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த நூற்றி முப்பது ரூபா கொடுத்து வாங்கின மருந்து வேலை செய்யலை, ஏன்னா அதில் குவாலிட்டி ப்ராப்ளம் இருந்தது. அதே முப்பத்தி ஆறு ரூபா கொடுத்து வாங்கின பதினஞ்சு மாத்திரை வாங்கியிருந்தேன் இல்லையா, அது வந்து வேலை செஞ்சுது. ஸோ இந்தியாவில் நம்ம சாப்பிட்ற நாலு மாத்திரையில் ஒரு மாத்திரை தரம் இல்லாமல் இருக்குது. இது உலக சுகாதார நிறுவனம் சொன்ன ஸ்டேட்மெண்ட் அண்டு இந்தியாவோட தர கட்டுப்பாட்டு நிறுவனமும் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டு வந்து காஸ்ட். நம்மளோட ஹெல்த் கேர் எக்ஸ்பெண்டிச்சரில் கிட்டத்தட்ட நூறு ரூபாயில் எழுபது ரூபா. நம்ம எல்லாம் நினைக்கிறது என்னென்னா, டாக்டருக்காக நம்ம அதிக காசு கொடுக்குறோம், ஹாஸ்பிட்டலில் அதிக செலவு பண்ணுறோம்னு நினைக்கிறோம். இல்லை, என்ன ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லுதுன்னா நூறு ரூபாயில் எழுபது ரூபா வந்து மருந்து செலவில் மாதம் மாதம் நம்ம சாப்பிட்றதுக்காக வந்து செலவு பண்ணுறோன்னு சொல்லுது. இந்த உண்மைகள் தெரிஞ்சதால் இதில் மக்களுக்கு காசை குறைச்சி தரமான மருந்து கொடுக்கணுங்கிற நோக்கத்தோட கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஒன்பது மருத்துவர்கள் சேர்ந்து இந்த Q N Q health care நிறுவனம், குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி, அந்த நிறுவனத்தை உருவாக்கணும். இன்று தமிழ்நாடு முழுக்க ஐம்பது ப்ளஸ் ஒரு தமிழர்களால் தொடங்கப்பட்ட நிறுவனம். அடுத்த அஞ்சு வருஷத்தில் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி முந்நூறு ஃபார்மசிஸ் ஆரம்பிக்கிற நோக்கத்தோடு செயல்பட்டுட்ருக்கோம். அதோட டீட்டெயில்டு ப்ரெசன்டேஷனை கொடுக்கறதுக்காக நம்ம chief strategic officer mister Muthuraiya அவர்களை வந்து நான் அழைக்கிறேன். நன்றி.
ஆஸ் டாக்டர் இன்னும் ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ண மாதிரி ஆன் டூ தௌசண்ட் செவன்டீனில் அண்ட் இதுக்கு முன்னாடி பேசின ஆளுமை எல்லாருமே சொல்லியிருந்தாங்க கிளாரிட்டி வேணும் அப்படின்ட்டு. தோ நமக்கு கிளாரிட்டி கிடைக்க கிடைக்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு பாயிண்ட் நம்மளை யோசிக்க வைக்கும். கண்டிப்பாக நம்ம யார் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு செட்டப் டாக்டர்ஸ்க்கு ஆன் டூ தௌசண்ட் செவன்டீனில் ஒரு சின்ன you know spark கிடச்சிது, which is இந்த சொசைட்டிக்கு மெடிசன் ரிலேட்டடாக ரொம்ப பெரிய விஷயம் பண்ணணும் அண்ட் அதை அந்த poverty and then middle class you know பீப்புளுக்கு பண்ணணும், இதை பெருசாக பண்ணணும் அப்படின்ட்டு அந்த பர்டிகுலர் தாட் ப்ராசஸோட அந்த பாயிண்டில் ஆரம்பித்தது தான் Q N Q health care private limited.
And இன்னைக்கு எழுபது ப்ளஸ் ஸ்டோர்ஸோட இன்னும் இங்கே நின்றுட்டுருக்கோம். அண்ட் எங்களோட plan is about you know thousand three hundred and one stores across. And இதோட இதோட you know progress அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாருமே இன்னும் அடிபட்டு, கொஞ்சம் கஷ்டப்பட்டு, அண்ட் then இன்னும் நிறைய இடத்துல பார்த்து பார்த்து இன்னும் மூவ் ஆன ஆளுமைகள் தான். முன்னேறின எல்லாருமே அப்படி தான். அவங்களோட கஷ்டத்தை பார்த்து தான் இன்னும் மேலே வந்திருப்பாங்க. அண்ட் then பிஸ்னஸையும் அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அண்ட் இதே மாதிரி இன்னும் சவால் இந்த பர்டிகுலர் பிஸ்னஸ்க்கும் இருந்தது. இன்னைக்கு Q and Q ஃபார்மசியோட ஸ்பெஷலான ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லணும். இங்கே நிறைய என்டர்பிரினர்ஸ் இருந்து இருப்பீங்க. அண்ட் then நிறைய உங்களுக்கு கீழே எம்ப்ளாயீஸ் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. எந்த பாயிண்டில் இது இது இந்த கம்பெனியில் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரே ஒரு விஷயம், அண்ட் என்னோட டேக்கும் இதுதான் இந்த கம்பெனியில் I'm still. So எந்த பாயிண்டில் நீங்கள் உங்கள் எம்ப்ளாயீஸை என்டர்பிரினர்ஸாக பார்க்குறீங்களோ, அந்த பாயிண்டில் உங்கள் பிஸ்னஸ் முன்னேற ஆரம்பிச்சிடும். எந்த you know எம்ப்ளாயீஸாக நீங்கள் கண்டினியூஸாக இன்னும் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவன் எம்ப்ளாயி மைண்ட் செட்டோட தான் வேலை செய்வான். அவனை என்டர்பிரினர்ஷிப்பாக நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிங்க, அந்த ஓப்பன் ஸ்பேஸ் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், கண்டிப்பாக உங்களோட பிஸ்னஸும் அடுத்த லெவலுக்கு போய்கிட்டே இருக்கும். இப்போ கரண்ட்டாக இன்னும் Q and Q ஃபார்மசியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மூ சாரி நோ எங்களோட மூவை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துலேருந்து அடுத்த வருஷம் த்ரீ ஹண்ட்ரட் ஸ்டோர்ஸ் இன்னும் பிளான் பண்ணியிருக்கோம். அண்ட் then எங்களோட இன்னும் எங்கள் கூட நிறைய பேர் இன்னும் ஹேண்ட்ஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு we request, because இந்த வளர்ச்சியில் ஒரு தமிழ் பீப்புளாக or you know any state people, you know any anybody who's in India or you know abroad or any other countries, if you we are you know very much open in terms of you know doing our expansion. And இந்தியாவில், எஸ்பெஷலாக சவுத் இந்தியாவில் ரொம்ப பெரிய லெவலில் expansion is been plan. Every alternative day ஒரு ஒரு ஸ்டோர் சைன் பண்ணிட்டு இருக்கோம். எவ்ரி மந்த் ஆன் மந்த் அஞ்சு ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். This is you know very fast paced environment, and we are looking for you know a lot of people to join hands with us to proceed with. Yeah, thank you so much for your time.